நிறைவு செய்வோம். வீர வணக்கம். எம் மொழி காக்க, இனம் காக்க,
மொழி காக்க, இனம் காக்க,
மண் காக்க, மானம் காக்க, போராடி இன்னுயிரிந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
மண் காக்க, மானம் காக்க, போராடி மாவீரர்களுக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி,
வழிகாட்டி எம்மை உருவாக்கும்
வழிகாட்டி எம்மை உருவாக்கும்
தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி,
தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி,
விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை,
கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
பத்திரிகை சந்திப்பு.
இப்போது பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறும்.
போலாமா? வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்த பொள்ளாச்சி வேட்பாளர் மருத்துவர் சுரேஷ்குமார், கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு கலாமணி அவர்கள் அறிவித்திருக்கிறார். இருவரையும் இங்கு அறிமுகம் செய்வதிலே நாம் தமிழர் கட்சி உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். இரு வேட்பாளர்களையும் வெற்றி அடைகிறதுக்காக நாங்கள் பெரும் அரும்பாடுபட்டு வெற்றிக்கிரியை பிடிப்போம்.
இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கல. அதுக்கு முன்னாலே அறிவிக்க வேண்டிய
தேர்தல் கண்டிப்பாக நடக்கும்ல, தேர்தல் நடக்கும். மற்றவர்களுக்கு வந்து சீட்டு பேரம் பணம் பேரம், எங்களுக்கு எந்த இது இல்லை. லட்சியம் மட்டும், உயர்ந்த லட்சியத்தை மட்டும் வச்சிருக்கிறோம். உயர்ந்த லட்சியத்துக்காக நிற்கிறோம். அதனால நாங்கள் தேர்தலை சந்திக்கல எந்த விஷயம் இல்லை. எப்போ அறிவிச்சாலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
திமுக, திமுக, பாஜக இதை எதிர்த்து கோவைக்குள்ள எப்படி அரசு?
இல்லை, அதான் சொல்கிறேன்ல, கொள்கை இல்லாமல் அவங்க வராங்க, கொள்கையோடு நாங்கள் நிற்கிறோம். நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் நாங்கள் தனித்து தான் போட்டிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக எங்களுடைய வாக்கு சதவீதங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஒன்று புள்ளி ஒன்றுல இருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினாறில், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாலு சதவீதம் இருந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சட்டமன்ற தேர்தலில் ஏழு சதவீதம் ஏழரை சதவீதம் இருந்தோம். இப்போ கட்டாயம் நாங்கள் வந்து இந்த தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் கட்டாயம் வெல்லுவோம்.
பத்தாண்டுகள்ல அஹ், இப்ப இருக்க ஒன்றிய அரசு வந்து அஹ், மக்களுக்கு தேவை அதாவது கோவை இல்ல பொள்ளாச்சி தொகுதிக்கான அஹ், நலத்திட்டங்கள், வளர்ச்சி பணிகள் ஏதாவது பண்ணியிருக்காங்களா? அதெல்லாம் ஸ்டடி பண்ணியிருக்கீங்களா? இல்ல என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு?
இல்லை, இங்கே மக்கள் பிரச்சனை நிறைய இருக்கு. தொடர்ச்சியாக போராட்டங்கள் தானே, அதுவே உங்களுக்கு போதுமே.
இல்ல, பொதுவா
தொடர்ச்சியாக மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க, மக்கள் போராட்டங்கள் தானே.
பொதுவா குறிப்பிட்டா மக்கள்கிட்ட போய் நம்ம எதை சொல்லி போய் ஓட்டு கேட்கறது?
நாங்கள் மக்கள்கிட்ட வந்து என்ன சொல்லிங்கன்னா, தூய குடிநீர், ம இலவச மருத்துவம், எங்களுடைய நாங்கள் வச்சிருக்க நாம் தமிழ் கட்சியுடைய கொள்கைன்னு இருக்குது.
குறிப்பா
அது மக்கள்கிட்ட ஏற்கனவே சென்றடைஞ்சிருக்குது. அதனால தான் மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தியிருக்காங்க. மீண்டும் அதிகமாக செலுத்துவாங்க. தேர்தல் வந்து நேர்மையாக, அதாவது மிஷின் வந்து அதை வச்சு தான் இது வரைக்கும் ஐயா மோடி வெற்றி பெற்றிருக்காரு. வாக்கு சீட்டு முறையை கொண்டு வந்து வரணும், கொண்டு வரணும். அதுக்காக நாங்கள்லாம் குரல் கொடுத்துட்டு இருக்கோம். கட்டாயம் நாங்கள் வெல்லுவோம்.
இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் இந்த தேர்தல் வித்தியாசம். இதுக்கு முன்னாடி வந்து பெரும்பாலான கட்சி கூட்டணி லைக் பாஜக, ஏடிஎம்கே இப்படி எல்லாம் இருந்தது. இந்த தேர்தல் அதுல இருந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இதுல நம்மளுடைய களப்பணிகள் எப்படி இருக்கும்? அதே மாதிரி தொழில் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஐ மீன் மத்திய அரசு சார்ந்த பிரச்சனை, இதை நம்ம எப்படி எடுத்துப்போம்?
வேட்பாளர் சொல்ல சொல்லுவாங்க.
சொல்லலாம்.
அதாவதுங்க, கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா திராவிட அரசியல் இரு துருவங்களுக்கும் போட்டியாக இருந்துச்சு. ஆனால் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா நாலு முனை போட்டியாக இருக்க போகுது தமிழ்நாடு அரசியல் களம். இதில் திராவிட கட்சிக்கு மாற்றான அரசியல் கட்சி எது அப்படின்னு மக்கள் தேடும் போது அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி தான் பிரதான கட்சியாக இருக்குது. அது உறுதியாக மக்கள் இருக்காங்க. அந் அதை முன் வச்சு நாங்கள் வாக்கு கேட்க போகிறோம். அதே போல் இதுக்கு முன்னாடி தேசிய கட்சிகள் செய்த கொள்கையினால சில நமக்கு சமுதாயத்துக்கான பிரச்சனைகள், நீட் ஆகட்டும், ஜிஎஸ்டி வரி கொள்கை ஆகட்டும், இதனால வர்ற தொழில்களான பாதிப்பு, சிறு தொழில்கள் போய் பெரும் முதலாளிகளோட முதலீடு அதிகமாகி வணிகம் அதிகமாயிட்டு வருது. நீங்க பார்த்துருப்பீங்க, மால்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு முதலீடு பணத்தோட நடக்கக்கூடிய வணிகம் தான் நடந்துட்டு இருக்கு. சிறு வியாபாரிகள் எல்லாம் பாதிக்க மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் மத்திய அரசினோட வரி கொள்கை தான். அதனால ஜிஎஸ்டி மூலமாக மக்கள் எப்படியெல்லாம் பாதிச்சிருக்காங்க அப்படிங்கறத நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்ல போறோம். தொழிலா தொழில் தொழில்களும் சிறு தொழில்களும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி மாநிலத்துக்கு சேர வேண்டிய வரியும் மத்திய அரசு சரியாக தராததுனால மாநில அரசு சொத்து வரி இது போல வரிகளை அதிகரிக்க காரணமே ஜிஎஸ்டிக்கு சரியாக மத்திய அரசு நமக்கு ஆன தொகையை சரியாக கொடுக்காதனால, பங்கீட்டை கொடு சரியாக கொடுக்காதனால தான் சொத்து வரி மற்றதுல ஏற ஏறுற சூழ்நிலை இருக்கு. அதனால மத்திய அரசோட அரசோட கொள்கையை எதிர்த்து நாங்க உறுதியா அது அந்த கொள்கையை ஏற்று எதிர்த்து நாங்க வாக்கு கேட்போம். திராவிட அரசியலுக்கு மாற்றாக நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டின் மண்ணுக்கு தேவை என்பதை மக்களுக்கு உணர்த்துவோம்.
குறிப்பா பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு நீங்க முன்வைக்கிற
பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில பாத்தீங்கன்னா அங்க தென்னை விவசாயம் தான் பிரதான விவசாய தொழிலா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா மத்திய மத்திய அரசோட கொள்கையில எண்ணெய் இறக்குமதினால தேங்காய்க்கு விலை இல்லாம இருக்கு. அதனால தென்னை விவசாயிகள் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல இப்போ நார் தொழிலும் தென்னை நார் தொழிலும் பாதிக்கப்பட்டிருக்கு. இது இல்லாம வட மாநில தொழிலாளர்களை இந்த தொழிலாளர் தொழிற்சாலை ஈடுபடுத்துறதுனால எங்க பகுதி தொகுதியோட மக்களோட வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுது. வட மாநிலத்தோட வருகையினால அவங்க இப்போ அதிக வரி சுமையினால தொழிற்சாலைகள் குறைந்த கூலிக்கு ஆட்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தொழிற்சாலை தள்ளப்படுறாங்க. அப்ப குறைந்த கூலிக்கு ஆட்கள் வரும்போது நம்ம தொகுதியில் இருக்கிற மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. இதுதான் நார் தொழிலும் தென்னை தொழிலும் இருக்கிற பெரிய பிரச்சனை. சரியான விலை இல்லை. அதே மாதிரி கூலி குறைவா இருக்கிறதுனால வட மாநிலத்தை அவங்க ப வரவழைக்கிறாங்க. இது வந்து தொகுதியில் இருக்கிற மக்களுக்கு இது பெரிய பாதிப்பு உண்டாக்குது. அதனால இதை முன் வச்சு நாங்க வாக்கு கட்டாயம் அந்த இந்த வாக்குகள்லாம் எங்களுக்கு தான் அந்த மக்கள்லாம் போடுவாங்க. ஏன்னா இந்த இதை எதிர்த்து தொடர்ந்து சீமான் அண்ணன் பத்து வருஷமா சொல்லிட்டு வர்றாரு. இன்னைக்கு அந்த கட் அது அந்த அண்ணன் சொன்ன பிரச்சனை இன்னைக்கு மக்கள் சந்திக்கிறாங்க. அதனால மக்கள் உணர்வாங்க, எங்களுக்கு தான் வாக்கு செலுத்துவாங்க, நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. திராவிட கட்சிக்கும் மத்திய அரசு தேசிய கட்சிக்கும் மாற்று நாம் தமிழர் தான் இந்த மண்ணுக்கு. அதனால அது மக்கள் உணர்ந்துட்டாங்க. அந்த வாக்கு இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பிரதிபலிக்கும்.
தேர்தல் அறிக்கை அஹ், தயாரிக்கிற பணியெல்லாம் தொடங்கிருச்சா? இங்க இருக்கக்கூடிய அஹ், சிறு குறு தொழில் முனைவோர்கள், விவசாயிகளை சந்திக்க போறாங்க.
பொதுவான அறிக்கை எங்களுக்கு ஏற்கனவே இருக்குது. இந்த மண்ணு சார்ந்த பிரச்சனையை இந்த தேர்தலில் அந்தந்த தொகுதி சார்ந்த பிரச்சனை தான் நாங்கள் தயார் பண்ணிட்டு இருக்கோம். அண்ணன் சொன்ன மாதிரி ஓரளவு தயார் பண்ணி வச்சிருக்கோம்.
நீங்க உங்களை உங்களை அறிமுகப்படுத்தி உங்களை அறிமுகப்படுத்தி அப்படி நீங்க பேசுவீங்க.
என் பேர் கலாமணி ஜெகநாதன்.
இந்த ஒரு ஒரு நிமிஷம்.
என் பேர் கலாமணி ஜெகநாதன். நான் பிஎஸ்சி நியூட்ரிஷன் அண்ட் டயட்டிஷியன்.
கரெக்டாக சொன்னீங்க.
போன சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் நான் கவுண்டம்பாளையம் தொகுதி சார்பாக போட்டியிட்டேன். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதி சார்பாக நாம் கட்சி சார்பாக நான் போட்டியிட்டேன். இப்போது கோவையில் தொகுதியில் என்னென்ன பிரச்சனைனா எல்லா பக்கம் இருக்கிற அதே பிரச்சனை தாங்க. எங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் பகுதியில் இந்த காடாகம் பகுதியில் இந்த கனிம வள கொள்ளை வந்து அதிகமாக நடக்குதுங்க. அதனால அது போராட்டம் வந்து ரொம்ப வருஷமாக நடந்துகிட்டே இருக்குங்க. நாங்கள் அதுக்கு எதுக்கு எதிர்த்து குரல் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இன்னும் அதுக்கு சரியான ஒரு தீர்வு காண முடியல. அதுங்காட்டி முதல் பிரச்சனையாக அந்த பிரச்சனையை நாங்கள் எடுத்து மக்கள்கிட்ட பேசி அதுக்கு ஒரு தீர்வு சரியாக காண முடியும். அதுக்கப்புறம் சரியான குடிநீர் வந்து வரதில்லைங்க. எங்கள் பகுதியில் சாலைகள் அது எதுவுமே சரியாக இருக்கிறதில்ல. மக்களோட பெரிய பிரச்சனைன்னு பார்த்தா இப்போ அந்த பிரச்சனைகள் தான் இருக்குங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பெரியநாயக்கம்பாளையத்தில் கூட ஒரு சாலை விபத்து நடந்துச்சு. அதில் ஒரு குடும்பமே இறந்துட்டாங்க. ஸோ சாலைகள் வந்து சரியாக பராமரிக்கப்படுறதும் கிடையாதுங்க. எல்லா பக்கம் பார்த்தா குழி மேடு அது அந்த தோன்றதாங்க சூயஸ் அவங்க அதுக்கப்புறம் நிறைய அந்த குழிகள் தோண்டி தோண்டி போட்டுடுறாங்க. அதுக்கு சரியான ஒரு பராமரிப்பு வைக்கலைங்க. அந்த பலதாகை எதுவுமே வைக்கிறது இல்லை. அதுங்காட்டி இரவு நேரத்தில் பார்த்தா நிறைய விபத்துகள்லாம் நடக்குதுங்க. ஸோ அது எல்லாத்தையுமே தடுக்கிறதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் மக்களுக்கு கண்டிப்பாக பண்ணுவோம்.
கார்பரேஷன் பிரச்சனை சொன்னீங்க, ஓகே. இது வந்து ஆல்ரெடி இப்போ நம்ம கோயம்புத்தூர் பொறுத்தளவு தொழில்துறையினருக்கும் ஆளும் திமுக மேலே கொஞ்சம் ஒரு நெகட்டிவாக இருக்குமா? இதை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க?
இப்போ தொழில்துறைன்னு பார்த்தீங்கன்னா திமுக அந்த கட்சி மக்களுக்கு எதுவுமே பண்ணுறது கிடையாதுங்க.
எனக்கு பாருங்க.
இப்போ ஜிஎஸ்டி அந்த அண்ணா சொன்ன மாதிரி ஜிஎஸ்டி வரி போட்டு சிறு குறு தொழில் செய்கிறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப முடங்கி போயிட்டாங்க. இப்போ க பேங்க்ல லோன் கேட்டு அவங்க அதை பெறக்கும் சரியான இதுகள் கிடையாது. மத்திய அரசு வந்து அது சொல்கிறாங்க, உங்களுக்கு எந்த தொழில் செஞ்சாலும் நாங்கள் கடன் கொடுக்குறோம் அப்படின்னு. ஆனால் போய் கேட்டால் அது சரியாக கிடைக்கிறது இல்லைங்க யாருக்குமே. அதுங்காட்டி அந்த தொழிலாளர்களை ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்காங்க. திமுக அரசு வந்து அவங்களுக்கு ஒரே இது மக்களை இருந்து ஓட்டை பறிக்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு முக்கியமாக இருக்குது. மக்களுக்கான எந்த தேவைகள் எந்த செயற்பாடும் அவங்க செய்யறது கிடையாது.
திமுக திமுக பாஜக மும்முனை போட்டியா இருக்கு. இது எப்படி எதிர்கொள்வீங்க? உண்டான கட்டமைப்பு நம்ம இருக்கா? ஏற்கனவே நீங்க நின்றுருக்கீங்க, அதோட அனுபவத்தை வச்சு பண்ணுவீங்க அப்படின்னு.
கண்டிப்பா அந்த கட்டமைப்பு இருக்குங்க. இப்ப மக்களிடத்துல பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியா பேசி பேசி எங்க நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு அங்கீகாரம், எங்க மூன்றாவது தமிழகத்திலேயே மூன்றாவது பெரிய கட்சி எங்க கட்சி தான் இருக்கு. மக்களிடத்துல நிறைய விழிப்புணர்வு வந்துருச்சு. அதுங்காட்டி அவங்க இந்த ரெண்டு கட்சியிலுமே ஆதரிக்காம இந்த தடவை எங்க நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு அதிகமா செலுத்த போறாங்க. அவங்க கிட்ட இந்த விழிப்புணர்வு வந்து நாங்க முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்துட்டோம். இனிமேலும் கொண்டு போய் சேர்த்துருவோம்.
அந்த என்ஐஏ சோதனை இந்த மாதிரிலாம் ந- நடத்தி ஆஹ் இப்ப நடத்தியிருக்காங்க. இப்ப நம்ம தொண்டர்கள் மத்தியில ஏதாச்சும் அச்சுறுத்தலோ இல்ல அந்த ஒரு சோர்வு ஏதாவது காணப்படுதா, இல்ல எப்படி எப்படி வேலை செய்யறாங்க?
தொண்டர்கள் மத்தியில் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏங்க உங்க என்ன எங்கள் வீட்டுக்குள்ள வரல, ஏன்னா ஒரு சாதாரண பொறுப்புகளுக்கு அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க, நாங்கள் பெரிய பொறுப்புகளுக்கு எங்கள் வீட்டில் வரலாங்கிறது நகைச்சுவையாக எடுத்துக்கிறாங்க. என்னைய அதிகாரியை சோதனை பண்ணி என்ன பண்ணாங்க? எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை, என்னைய அதிகாரிகளே தெரியும்.
இல்ல இப்ப
பத்திரிகைக்காரங்க தான் தினமலர் தினகரன் தான் அவங்களை வந்து அதை கைப்பற்றணும் இதை கைப்பற்றணும். ஒன்றும் கைப்பற்றலைங்க. இருந்து அலைபேசி தான், அலைபேசி தான் நாங்கள் கையிலே கொடுத்துட்டோம், வச்சு பார்த்துக்கிட்டு.
சார், இப்போ நம்ம பாராளுமன்ற
இது வந்து உங்க உங்க மேல இருக்க அச்சம் அப்படின்னு சொல்லலாமா? உங்க மேல இருக்க அச்சத்துல அவங்க.
காழ்ப்புணர்ச்சி தான், அரசியல் காழ்ப்புணர்ச்சி.
காழ்ப்புணர்ச்சி தான். நாங்கள் வென்றோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஒன்றும் ஒன்றும் இல்லை, உளவுத்துறை ரிப்போர்ட்டாக சொல்லியிருக்குது.
ஏற்கனவே பஞ்சாப்ல அம்ரித்பால் சிங் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு, ஜூனியர் பிந்திரன்வாலே மாதிரி இருந்தாரு, உங்களுக்கு தெரியும். அவரை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட், தேசிய பாதுகாப்பு சட்டத்துல இவர் வந்து ஆயுதம் வச்சிருக்காரு, பல நாடுகள்ல இருந்து பொருளாதாரத்தை வந்து ஈட்டுறாரு அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் மேல தேசிய பாதுகாப்பு சட்டத்தின்படி அவர் மேல நடவடிக்கை எடுத்து, இதெல்லாம் எதுக்கு காரணம் அப்படின்னா, ஐயா மோடி அவர்கள் பஞ்சாப்க்கு போறாங்க, ஒரு இருபது நிமிஷம் மேம்பாலத்துல அடைச்சிட்டாங்க. அவர் அவர் எங்கேயுமே போக முடியல. இது அவருக்கு ஒரு பெருத்த அவமானமா போகுது. அது மட்டும் இல்லாம மோடி வந்து இது வரைக்கும் வந்து மக்களுக்கு எதிரான சட்டங்கள் தான் நிறைவேற்றிருக்காரு. இப்ப இந்த குடியுரிமை சட்டம், ஜிஎஸ்டி சட்டம், பண மதிப்பிழப்பு நடவடிக்கைன்னு சொல்லி அவர் செஞ்சது எல்லாமே வந்து தேவையில்லாத ஆணிகளாக தான் இருக்கு. அப்போ அவர் பயந்து நடுங்கிய ஒரே ஒரு போராட்டம் தான் இந்த பத்தாண்டு கால ஆட்சியில விவசாய சட்டங்களுக்கு எதிரான போராட்டம். பஞ்சாபிகள் ஒட்டுமொத்த இந்திய தலைநகரே, உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயகமா இருக்கக்கூடிய இந்தியாவின் தலைநகரையே வந்து ஸ்தம்பிக்க வச்சது வந்து ஐயா இந்த பஞ்சாப் விவசாயிகள் தான். அப்போ அவர் வந்து எடுக்கிறாரு, தனக்கு தனிப்பட்ட முறையில ஏற்பட்ட அவமானமாக அது கருதுறாரு. அதுவும் போக பாஜக சங்கிகளுக்கு, சங்கியின் அரசாங்கத்திற்கு ஒரு விவசாயிகள் கொடுத்த மரண அடியாக இந்த விவசாய சட்டங்களுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை வந்து அவர் பாக்குறாரு. சோ அதுக்கு காரணம் யாரு அப்படின்னா, அம்ரித்பால் சிங் அப்படிங்கிற ஒரு ஒரு முப்பது முப்பத்தி மூணு வயது இளைஞன் அந்த பஞ்சாபியர்களை வந்து ஒருங்கிணைக்கிறான் ஒருங்கிணைக்கிறான் நம்ம வந்து அவன் தனிநாடு கேட்கல, அவனுக்கு வந்து தன்னாட்சி பொருந்திய ஒரு மாநிலம் வேணும்னு கேட்டது வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இதான் காரணம் அப்படின்னு சொல்லி அவன் அப்படியே கொத்தா புடிச்சிட்டு போய் மூவாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய அசாம் சிறைக்கு போறான். சோ இதே மாதிரி வந்து அதே மாதிரி இது வந்து வடநாட்டில் நடக்குது, இதே இது தென்னாட்டுல நடக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் திமுகங்கிற ஒரு கட்சியே இருக்காரு, உங்களுக்கே தெரியும். இங்க இருக்கிற நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறோம், ஜிஎஸ்டினால ஐம்பது விழுக்காடு சிறு குறு நடுத்தர தொழில்கள் போயிருச்சு. அடுத்து இந்த கட்டண உயர்வு, இந்த டாக்ஸ் பிரச்சனையினால மத்த நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் எல்லாம் முடங்கி போயிடுச்சு. எல்லாம் திமுக அரசாங்கம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் பிஜேபி வெர்சஸ் சீமான் தான், ஆரிய வெர்சஸ் தமிழ் தேசியம் தான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தமிழ்நாட்டின் அரசியலுடைய தலையெழுத்தாகவும் தமிழ்நாட்டு மக்களுடைய தலைமகனாகவும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து அண்ணன் சீமான் தான். அண்ணன் சீமான் அவர்கள் மேல நடவடிக்கை எடுத்தோம் அப்படின்னா இருக்க இந்த இருபத்தி நாலு தேர்தலில், பொது தேர்தலில் அது அவர்களுக்கான ஒரு தனிப்பட்ட மெஜாரிட்டியை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அண்ணனுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய களமாடக்கூடிய மக்களுக்கு தெரிந்த நபர்கள் மேல இவங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அமிர்த்பால் சிங் பஞ்சாப்ல ஒரு அரசியல் அமைப்பாகவோ இல்ல ஜனநாயக அமைப்பாகவோ அவர் திரளல. ஆனா நாங்க இன்னைக்கு மக்கள் கிட்ட இருந்து வந்திருக்கோம், மக்களுக்காக அரசியல் சொல்றோம். மாவோ சொல்றாரு, சீன அறிஞர் சொல்றாரு, மக்களிடம் செல், மக்களோடு வாழ் அப்படிங்கிறாரு. நான் மக்கள், மக்களே நான் தான். இப்ப மோடி ஆட்சியா இருக்கட்டும், திமுக ஆட்சியாக இருக்கட்டும், இது வந்து ஜனநாயக ஆட்சி கிடையாது. பணக்காரர்களுக்காக, பணக்காரர்கள் வாங்க பணக்காரர்கள் மூலம் வாங்கிய பணத்திற்காக செய்யப்படும் ஒரு அரசியலாக இருக்கு. நாங்க மக்கள் கிட்ட, எங்க அண்ணன் சொல்ற மாதிரி மக்கள் கிட்ட பிச்சை எடுத்தா அரசியல் நடத்துறோம், மக்களுக்காக நடத்துறோம். எங்களுடைய முதல் எதிரி, சித்தாந்த எதிரி பிஜேபி தான். அடிச்சு துவம்சம் பண்ணுவோம். அண்ணாமலை வந்து நிக்கட்டும், ஆட்டுக்குட்டி வந்து நிக்கட்டும். நீங்க கர்நாடகால சிங்கமா இருக்கலாம், தமிழ்நாட்டுல நீங்க ஆட்டுக்குட்டி தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல ஐயா அண்ணாமலை அவர்கள் இங்க கோயம்புத்தூர்ல போட்டிட்டாங்க அப்படின்னா கட்டாயமாக அவரை நாங்க வீழ்த்துவோம். அது மட்டும் இல்ல, திமுக எங்களுடைய இன துரோகி, அவரையும் நாங்க அந்த கட்சியும் வந்து நாங்க திமுகவை எதிர்க்கிறதுக்காக கட்சி ஆரம்பிக்கல. திமுக என்கின்ற கட்சி இருக்கக்கூடாது. தமிழர்களுக்கு காவேரியில இருந்து முல்லை பெரியாற்றில இருந்து ஸ்டெர்லைட்ல இருந்து எல்லாத்துலயும் தமிழர்களுக்கு துரோகம் செய்த கட்சி திமுக என்பதற்காக அதை ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால என்ஐஏ சம்பந்தமான கேள்விகள் இந்த இதுதான். ஆனா நாங்க ஜனநாயக ரீதியா திறந்துட்டோம், மக்களோட மக்களாக இருக்கிறோம். எங்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. அவர்களுக்கு எதிரான ஒரு சித்தாந்த ரீதியான மம்தா பானர்ஜி கிடையாதுங்க, மு க ஸ்டாலின் கிடையாது, யாருமே கிடையாது. நம்ம இப்பயே பாக்குறீங்களா, பஞ்சாப்ல பஞ்சாப்ல ஆம் ஆத்மி தனியா போடுது. காரணம் என்ன? பிஜேபியோட அழுத்தம். ஆனா பிஜேபியோட எந்த அழுத்தத்துக்கும் பயப்படாம திமிரி ஒரு புலி போல நிக்கிறது எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான், அவருடைய கட்சி தான். அதனால எங்களை மிரட்டி பாக்குறாங்க. மிரட்டுறதுக்கு நாங்க ஒன்றும் சாதாரண ஆட்கள் கிடையாது. நாங்க வந்து புலிகள், அதிலும் மிக குறிப்பாக வன்னிக்காட்டு புலிகள். பிஜேபியோடைய சலசலப்புகளை நாங்க அஞ்ச மாட்டோம்.
மேடம், வந்து முன்னூத்தி எழுபத்தி ஆறு சீட்டுக்கு மேல வருவாங்க அப்படின்னு சொல்லி இந்தியா முழுவதும் சொல்றாங்க.
இப்ப நடிகர் விஜய் இருக்காங்க.
எல்லாரும் வந்துங்க, இப்ப நாங்க வந்து மக்களோட கூட்டணி வைக்கிறோம். பிஜேபி யார் கூட கூட்டணி வைக்கிறாங்கன்னா, எலெக்ஷன் பேலட் பாக்ஸ் இருக்குல்ல, இவிஎம் மிஷின் கூட கூட்டணி வைக்கிறாங்க. அதனால அவங்க சொல்றது நடக்கலாம். ஆனா இப்படியே போயிடாதுல. நாங்க சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி அவர்கள் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா, பிஜேபி வெற்றி பெற்றது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயகமான இந்தியாவிற்கு நடக்க போகக்கூடிய கடைசி தேர்தலாகவும் இருக்கலாம். அதனாலதான் பார்த்து சொல்றோம். ஏன் நாங்க எங்களுடைய வேட்பாளர் திருமதி கலாமணி அவர்களையும் எங்கள் மருத்துவர் சுரேஷ் அவர்களையும் நிறுத்திருக்கோம் அப்படின்னா, தமிழர்களுக்காக போராடுவாங்க, தமிழர்களுடைய பிரச்சனைகளுக்காக போராடுவாங்க. காவேரி கோயம்புத்தூர்ல போராடல, வரல, ஆனா காவேரிக்காக நாங்க போராடணும்னு நினைக்கிறோம். திமுக நாற்பது முப்பத்தி ஒன்பது எம்எல்ஏ எம்பிக்கள் போய் நிப்பாட்டினீங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பண்ணாங்க, தமிழ் தமிழ் வாழ்க வாழ்க நற்றமிழன்னு சொன்னாங்க. தமிழ் வாழ்ந்துச்சா? பிஜேபி கூட சண்டை போடணுங்க. எனக்கு எதிராக நிக்கிறான். இன்னைக்கு கோயம்புத்தூரோட பெருமையே என்னங்க, அரசு உதவியெல்லாம் இல்லாம தனிச்சு வந்து தன்னார்வல தொழிலுக்கு தானே இங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கான இது இங்க வாழ்வுரிமை இங்க, அவங்களுக்கான தொழில் உரிமை இங்க எதுவுமே இல்லையே. சண்டை போடுறதுக்காக எங்களை அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதான்
நடிகர் விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அது மூலமா நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்கு சதவீதம் குறைவதற்குண்டான வாய்ப்பு
எங்க யாருக்குமே தனிப்பட்ட கிளாமர் கிடையாது. யாருமே வந்து நாங்க போய் வந்து ரசிகர்களை பார்த்து நாங்க அரசியல் பண்ணல. மக்கள் பிரச்சனை எடுத்து பேசுறோம், நேர்மையா எடுத்து பேசுறோம், உண்மையா எடுத்து பேசுறோம். கோயம்புத்தூர்ல கூட நீங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தடாகத்துல போய் பாத்தீங்க அப்படின்னா புழுதியா இருக்கும், புழுதியா இருக்கும். இப்ப போய் பாருங்க எவ்வளவு பசுமையா இருக்குன்னு பாருங்க. தடாகத்துல இருக்கக்கூடிய மரங்கள், செடிகள், பனங்காட்டு இலைகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சி பேரை சொல்லிக்கிட்டே இருக்கும். காரணம் என்னன்னா நாங்க அதுக்கு நேர்மையா போராடி இருக்கோம். ஏன்னா மக்கள் பிரச்சனை எடுத்து போறதுனால யார் இல்ல, யாரே வந்தாலும் யார் வந்தாலும் அது கவலைப்பட போறதில்ல. அண்ணன் விஜய் அவர்கள் வரட்டும், அவருடைய கட்சி கொள்கைகளை சொல்லட்டும், அவர் எதுக்காக போராடுறாரு, எதை மாற்ற போறாருன்னு ஒண்ணு சொல்லணும்ல. அதனால யார் வந்து நிக்கட்டும், நான் மக்களோட நிக்கிறேன். மக்களை தவிர ஒரு பெரிய எஜமான் கிடையாது. அவங்க சொல்லட்டும். என்னை இன்னைக்கு வீழ்த்துவாங்க, ஆனா என்னை கைவிட்டுற மாட்டாங்க.
அக்கா, இப்போ மூணு நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து கருத்துக்கள் நடத்திருக்காங்க. அந்த கருத்துக்கள் வந்து திமுக வந்து முப்பத்தொன்பது வந்து வாங்க வாய்ப்பு இருக்கு. அதே போல வந்து பாராளுமன்றத்தில் வந்து அஹ், நாம் அஹ், மோடி அவர்கள் வெற்றி பெற வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதுதான் நடக்கும். அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு தானே. மோடி அவர்கள் வெற்றி பெறுவார் தானே. இவிஎம் மெஷினே அவங்க கிட்ட தானே பாருக்கு. நீங்க எல்லாத்தையும் தேர்தல் நடக்குது, தேர்தல் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு நாற்பது நாள் ஜிசிடில போய் வைக்கிறாங்கல்ல, ஜிசிடில போய் வைக்கிறாங்களே. ஏன்? அமெரிக்காவில ஐம்பது மாகாணங்கள் இருக்கு, ஐம்பது மாகாணங்களுக்கும் தேர்தல் நடக்குது. உடனே வாக்கு சீட்டுல எண்ணி சொல்றாங்களே, அது ஏன் இங்க நடக்க மாட்டேங்குது? நாங்க டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றாங்கல்ல மோடி, ஏன் சொல்லல? ஏன் சொல்லல? அது ஒரு பெரிய இது, அது ஒரு மத்திய மத்திய அரசாங்கமே வந்து ஒரு பெரிய ஃப்ராடா இருக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு உண்மையான வாக்குகள் என்ன பண்றது, உண்மையான வாக்குகளை சொன்னா எங்க நாம் தமிழர் கட்சி வந்து வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி மிஷின்ல கை வைக்கிறாங்க. நீங்க சொல்றது வந்து முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளையும் திமுக வெற்றி பெற்றாலும் அவங்க போய் என்ன செஞ்சாங்க? கடந்த ஐந்தாண்டுகள்ல என்னப்பா செஞ்சாங்க? கடந்த ஐந்தாண்டுகள் அவங்களுடைய பேச்சு என்ன? எதற்காக அவங்க குரல் கொடுத்தாங்க? காவேரி உரிமையே ஐயா கர்நாடகால இருக்கக்கூடிய எம்பி ரேவணாங்கிறவரு எங்களுக்கு மேகதாட்டு அணை வேணும்னு சொல்றாரு. திமுக முப்பத்தி ஒன்பது எம்பி அங்கதானே இருந்தாங்க. என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க? ஒண்ணுமே பண்ணல. இதே இந்த நாம் தமிழர் கட்சி எங்க எம்பிக்கள் அங்க போய் இருக்கட்டுமே, நீ எப்படா சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுருப்போம்ல. உனக்கு மேகதட்டு கட்டுறது எங்க உரிமையா, மேகதட்டை தடுக்கிறது தமிழர்களின் உரிமை நாங்க பேசுவோம்ல. எத்தனைங்க இழக்கிறது? எழுநூறு டிஎம்சி தண்ணிங்க த காவிரி நீர்ல ஓடுது. இந்த திமுகனால, ஐயா கருணாநிதினால, அம்மையார் ஜெயலலிதானால வெறும் நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி தான் நம்ம வச்சிருக்கிறோம். நமக்கு முழுசா நாமம் போட்டுட்டான். யாரோட உரிமைய? பல லட்சம் ஹெக்டேர் உள்ள விவசாய நிலம் வந்து இழந்துட்டு நிக்கிறோம். இது யாரு போய் கேக்குறது? நம்ம தானே கேட்கணும்.
நம்ம விவசாய பிள்ளைங்க, நம்ம தான் போய் கேட்கணும். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கிறோம். ஏற்கனவே பாத்துட்டீங்க, முப்பத்தொன்பது தஞ்சாவூர் பொம்மைகளை போய் அனுப்பிட்டீங்க, புலிகளை அனுப்புங்கன்னு சொல்லி கேட்கிறோம்.
Okay, thank you.